ஓம் நம சிவாய.
அனைத்து நேயர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். அதாவது நாம் இப்போ பேசக்கூடிய தலைப்பு வந்து வாஸ்து, வாஸ்து சாஸ்திரம். இந்த வாஸ்து சாஸ்திரம் என்பது நாம் இதுவரை வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு இந்த நான்கு திசை வீடுகளும் நாம் யூடியூபில் போட்டுவிட்டோம். தற்போது ஒரு சில கேள்விகள் என்னிடம் வரும்போது, வாடகை வீட்டில் இருக்கிறேன், என்னால் மனை வாங்க முடியவில்லை, அதுக்கான பணத்தையும் என்னால் சேமிக்க முடியவில்லை. இப்போ வாடகை வீடுங்கிறது நம்ம போய் வாடகை இருக்கிற வீட்டில் நம்ம வாஸ்து பார்க்க முடியாதுங்க. அந்த ஓனர் என்ன கட்டியிருக்காரோ அதான். அவர் பார்த்துருந்தால் பரவாயில்ல, பார்க்கல அப்படின்னா நம்ம நம்ம வாடகைக்கு தக்கபடி தான் வாடகை கொடுத்துட்டு நம்ம இல்லை இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது நாம் வாடகை வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப காலமாக மனை வாங்க முடியல, அல்ல இருக்கிற மனையில் வீடே கட்ட முடியல. ஒரு முதல் பரிகாரமாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறேன். வெள்ளிக்கிழமையில் ஆறு மணிக்கு மேல் பதினாறு செல்வங்களில் ஒன்றான கல் உப்பு பாக்கெட்டை வாங்குங்கள். கல் உப்பு பாக்கெட்டை வாங்குங்கள் ஆறு மணிக்கு மேல் வெள்ளிக்கிழமை அன்று. அதை நைருதி என்ற தென்மேற்கு மூலையில் ஒரு பீங்கான் பாத்திரத்தில், பீங்கான் ஒரு பீங்கான் பாத்திரம் உங்களுக்கு தெரியும், உப்பு ஜாடியெல்லாம் பீங்கானில் தான் வைப்பாங்க. ஒரு பீங்கான் பாத்திரத்தில், நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, ஒரு புது பீங்கான் பாத்திரத்தில் அந்த உப்பு வைத்து நைருதி தென்மேற்கு மூலையில் அதை வழிபட்டு, அதாவது ஒரு கற்பூரம், வாழைப்பழம், ஒரு சூடம் சாம்பிராணி சிம்பிளாக முடிச்சுங்க. மறு வெள்ளிக்கிழமை அதை மூடி வச்சிருங்க, சேஃப்டியாக வச்சுருங்க. மறு வெள்ளிக்கிழமை நாம் ஆறு மணிக்கு மேல் திருப்பியும் கல் உப்பு வாங்குகிறோம். அந்த வாங்கிய கல்லுப்பை அதே இடத்தில் கொண்டு வைக்கப் போகிறோம். அதற்கு முன்னதாக ஏற்கனவே நாம் வைத்திருக்கும் கல்லுப்பை கிச்சனுக்கு எடுத்து செல்கிறோம். அந்த கல்லுப்பை நாம் சாப்பாட்டிற்கு பயன்படுத்துகிறோம். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு வெள்ளிக்கிழமை, சார் நான் ஊருக்கு போயிட்டேன், மும்பை போயிட்டேன், ஃபாரின் போயிட்டேன், பரவாயில்ல, மறு வெள்ளிக்கிழமை செய்யுங்க. ரெண்டு வெள்ளிக்கிழமை போனாலும் பரவாயில்ல, அடுத்த வெள்ளிக்கிழமை செய்யுங்க. இது வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு மட்டுமே, சிரமத்தில் இருப்பவர்களுக்கு மட்டுமே, வீடு கட்ட முடியாதவர்களுக்கு மட்டுமே இந்த பரிகாரம். பணம் தங்கவில்லை என்று சொல்பவர்களுக்கும் இந்த பரிகாரம்.
இந்த கல் உப்பை நீங்கள் தொடர்ந்து சாப்பாட்டிற்கு பயன்படுத்தி வாருங்கள். ஏறக்குறைய ஒரு ஆறு மாதம், அதிகபட்சம் ஓராண்டு காலம். இடையில் ஐந்து வெள்ளிக்கிழமை, பத்து வெள்ளிக்கிழமை இடையில் விட்டுவிட்டது கவலையே வேண்டாம். அதிக உப்பு இருக்குமானால் அதை தரையில் கொட்டி விடாதீர்கள். தரையில் கொட்டி விடாதீர்கள். நீங்கள் தான் பயன்படுத்த வேண்டும். அதிகமாக இருந்தாலும் வச்சுங்க, தவறு இல்லை. சேஃப்டியாக பூட்டி வச்சுக்கோங்க. அந்த பீங்கான் புட்டியில் வச்சு வச்சுக்கோங்க. இது முதல் பரிகாரம். இரண்டாவதாக, அதாவது திருச்சியிலிருந்து நாம் இப்போ கூறப்போறிய பரிகாரம், ரியல் எஸ்டேட் செய்பவர்களில் இருந்து மனை விற்பவர், வாங்குபவர், வீடு கட்டுபவர், மனையை பிளாட்டாக பிரிப்பவர், அதை விற்பனை செய்பவர், அதை விற்க முடியாமல் இருக்கும், இப்படி பல சிக்கல்களுக்கு, புழி சிக்கல், வேலி சிக்கல், ரிஜிஸ்டர் சிக்கல், இது போன்ற மாபெரும் சிக்கல்களுக்கு, இல்லை வீடு கட்டுகிறோம், வீடு கிளம்பவில்லை, அந்த மனையை சுத்தம் செய்தோம், வீடு கல் அடுக்கியிருக்கிறோம், போர் போட்டு விட்டோம், வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு இல்லை. இதற்கு நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை, வடகிழக்கு ஈசான்யமான நமது மனையில் நமது மனையில் வடகிழக்கில் போர் போடுவோம் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் ஒரு கைப்பிடி அளவு சுத்தமான புது எல்லோ கலர், மஞ்சள் கலர் காட்டன் துணியில் அந்த மண்ணை அள்ளி வைத்து அதை நன்றாக கட்டி அதில் கொஞ்சோண்டு பூ போடுங்க, கொஞ்சம் சந்தனம் மஞ்சத்தூள் போடுங்க. இல்லை வெறும் மண்ணையே கட்டுங்க, தவறு இல்லை. பூ மஞ்சத்தூளை அவங்க கொடுத்துருவாங்க. இதை நேராக எடுத்துக்கொண்டு திருச்சி செல்லுங்கள். திருச்சியிலிருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டு, சத்திரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து அரை மணி நேரத்திற்கு ஒரு பஸ் உள்ளது. மணச்சநல்லூர் என்ற ஒரு ஊர், பதினேழு கிலோமீட்டர் தொலைவு உள்ளது. இந்த மணச்சநல்லூரில் உள்ள பூமிநாதர் என்ற சிவனை, மூலவர் பூமிநாதர், அவரை வழிபட்டு நீங்கள் எடுத்து சென்ற மண்ணை அர்ச்சனை செய்து, அந்த மனை யார் பேரில் ரிஜிஸ்டர்டில் உள்ளது அவங்க பெயரில் அந்த மண்ணை அர்ச்சனை செய்து, அங்கு இருக்கக்கூடிய குருக்கள்கள் என்ன கூறுகிறார்களோ அதையும் கேட்டுக்கொண்டு அந்த மண்ணை எடுத்து வாருங்கள். அவர்கள் கொடுக்கும் பூ புஷ்பங்களை பழங்களையும் எடுத்து வாருங்கள். நீங்கள் எந்த இடத்தில் வடகிழக்கு ஈசான்யத்தில் எடுத்து சென்றீர்களோ அந்த இடத்தில் திருப்பி வந்து அந்த மண்ணை வைத்து விடுங்கள், கொட்டி விடுங்கள்.
கண்டிப்பாக இந்த மனை நிச்சயமாக வீடு கட்டி குடியேறிவிடலாம். சிக்கல்கள் தீரும், பிரச்சனைகள் தீரும், கோர்ட்டு பிரச்சனை தீரும், வேலி பொழி பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். என் அனுபவத்தில் கண்ட உண்மை. எனவே நீங்கள் மணச்சநல்லூர் சென்று பூமிநாதரை, இந்த மணச்சநல்லூர் என்று கூறுவது பழங்காலிகளில் வெவ்வேறு பெயர்களில் இருந்துள்ளது. வெவ்வேறு பெயர்களில் அந்த பெயர் மாற்றப்பட்டு தற்போது மணச்சநல்லூர். வாஸ்துக்குரிய கோயில், பூமிக்குரிய கோயில், அந்த சிவன் பெயரே பூமிநாதர். அவரை வழிபட்டு வாருங்கள். நீங்கள் எளிதில் வீடு கட்டுவீர்கள், வீடு கட்டி குடியேறுவீர்கள். அனைத்து பிரச்சனைகளும், மண்ணு மனை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும், மந்திர தந்திர எந்திர பிரச்சனைகளும் தீரும் என்பது மறுக்க முடியாத உண்மை. மூன்றாவதாக வாஸ்துல ஒரு எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரம் வந்து நான் கண்கூட பார்த்தது, கண்கூடாக நேரடியாக பார்த்தது, தற்போது நடைமுறையில் இருக்கிறது. அதாவது நாம் சென்னை, திருச்சி, கோவை, இன்னும் பெரிய மாநகரம் மும்பை, இது மாதிரி பகுதிகளில் நாம் செல்லும்போது ஈசானிய பாகத்தில் போர் அமைக்க முடியாத சூழ்நிலையும் இருக்கிறது. ஈசானியத்தில் போர் அமைக்கக்கூடிய சூழ்நிலை வெளிநாடுகளில் இல்லவே இல்லை. கவர்மெண்ட்டு தாங்க தண்ணி கொடுக்கும். கவர்மெண்ட்லேருந்து தான் நம்ம தண்ணியை வாங்கிக்கணும். கவர்மெண்ட்டுக்கு தான் பணம் கட்டணும். அது மாதிரி நாடுகள்லாம் இருக்குது. அப்போது இது ஒரு எளிமையான பரிகாரம். வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீடானாலும் சரி, பணப்புழக்கம் வேண்டும், அடுத்தது மனை வாங்க வேண்டும், நான் வீடு கட்டி குடியேற வேண்டும், ஈசானியத்தில் போர் அமைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லை என்பவர்களுக்கு மட்டுமே இந்த பரிகாரம். ஈசானியத்தில் எனக்கு போர் அமைக்க முடியாது சார், இடம் இல்லை, ரோடு தான் இருக்குது, சந்து இல்லை சார். அப்படின்னா நம்மளுடைய ஒரு உதாரணத்துக்கு வடக்கு பார்த்து வீடு வச்சுப்போம். வடகிழக்கு ஈசானியம் இருக்கு இல்லையா, வடகிழக்கு ஈசானியம், வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய அந்த முக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எல் ஜாயிண்ட். அந்த எல் ஜாயிண்ட் பகுதி நமது மனையாக இருந்தால் வெளிப்பகுதியில், வீடாக இருந்தால் மனை இல்லாமல் வீட்டின் உள்பகுதி, சுவற்றின் உள்பகுதி ஒரு சின்ன, அதாவது கண்ணாடி பாட்டில் சின்னதாக எடுத்துங்களேன், கண்ணாடி பாட்டில். அந்த கண்ணாடி பாட்டிலில் சுத்தமான தண்ணீரை நிரப்புங்கள். உங்கள் விருப்பம். நீங்கள் சாதாரணமாக வந்து ஒரு இன்ஜெக்ஷன் எடுக்கிறாங்க இல்லையா பாட்டில், அது மாதிரி பாட்டிலாக இருந்தாலே போதுமானது.
பெரிய வீடாக இருந்தால் நீங்கள் அரை லிட்டர் ஒரு லிட்டர் கிளாஸ் பாட்டில் தான் வேணும். பிளாஸ்டிக் தயவு செய்து இதில் யூஸ் பண்ணக்கூடாது. பாட்டில் தான் செய்யணும். அந்த பாட்டிலில் தண்ணியை நிரப்புங்க. எக்காரணம் கொண்டும் அதில் பபிள்ஸ் இருக்கக்கூடாது. நீங்கள் திருப்பி பார்க்கும்போது அந்த குமிழ் மேலே கீழே வரக்கூடாது. இது உங்களுடைய திறமை. கொஞ்சம் லேட்டாகும், கண்டிப்பாக செய்யலாம். ஈசான்ய பகுதியில் அதை சுமார் ஒரு நான்கு அங்குலம் அரை அடி மண்ணாக இருந்தால் தோண்டிவிட்டு அந்த பாட்டிலை படுக்கை வாட்டில் இல்லாமல் செங்குத்தாக வைத்து மூடிவிடுங்கள். இப்போ இந்த பாட்டில் மார்பிளாக இருக்குது சார், டைல்ஸாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னால் அந்த பாட்டிலில் ஒரு சின்ன ஒரு டப்பா ஒன்று எடுங்க. அதாவது ஒரு மரக்கட்டையால் செஞ்ச சின்ன பெட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை சாதாரணமாக ஒரு அட்டை பெட்டியாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் டப்பாவாக இருந்தாலும் சரி, அந்த பாட்டிலை உள்ளார வச்சுட்டு நீங்கள் ஈசானியத்தில் தரப்பகுதியில் வச்சுருங்க. இந்த தண்ணியை வந்து நீங்கள் அடிக்கடி மாற்றணுங்க. எவ்வளோ நாளில் மாற்றணும்? பதினோரு நாள் கழித்து மாற்றணும். பதினோரு நாள் கழித்து நீங்கள் மாற்றணும். என்னால் முடியாது சார், நான் வெளியூர் போயிடுவேன் சார், ஐம்பத்தோரு நாளில் மாற்றணும். ரெண்டாவது பாயிண்ட்டு இருபத்தொன்று, மூணாவது பாயிண்ட்டு ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு நாட்களில் இந்த தண்ணியை நீங்கள் கொட்டி விட்டு, சுத்தமான இடத்தில் கொட்டி விட்டு, சாக்கடையில் கொட்டக்கூடாது, சுத்தமான இடத்துல கொட்டிட்டு திருப்பியும் தண்ணி பிடிச்சி நீங்கள் அங்கே வச்சிருங்க. ஒரே பாட்டில் யூஸ் பண்ணலாம், தப்பே இல்லை. இதை தொடர்ந்து வைக்கும்போது அந்த வீட்டில் வசிப்பவர்களோட சூழ்நிலை சூழ்நிலைகள் கண்டிப்பாக மாறும். உயர்ந்த நிலைக்கு போவீர்கள். அதாவது புதுசாக மனை வாங்குவீர்கள், வீடு கட்டுவீர்கள், வீடு கட்டி குடியேறுவீர்கள். நான் ஓரளவு சொல்லிட்டேன். இதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி காணுங்கள். வீடு கட்டுங்கள், வீடு கட்டி குடியேறுங்கள். எப்போதும் என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு உண்டு. அமோகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.